எல்லாருக்கும் வணக்கம். Welcome to இன்னைக்கு ஸ்பெஷல். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற சமையல் மிக்சர் சாதம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒரு கடாயில் ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கடுகு சீரகம் பொரிஞ்ச பிறகு ஒரு வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக இந்த மாதிரி மெலிசு மெலிசாக அரிஞ்சு அரிஞ்சு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் நீட் நீட்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வெங்காயம் வந்து வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. பூண்டு வாடை போட வழி கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு வாடை போட பிறகு ஒரு ரெண்டு தக்காளி, சின்ன சின்ன தக்காளி இந்த மாதிரி பொடிசு அரிஞ்சு போட்டுக்கோங்க. இதிலே ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சாத்தூள் போட்டுக்கோங்க. காரம் வேணும்னா நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, வேணான்னா விட்டுடுங்க. ஏன்னா பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதுவே உங்களுக்கு காரமாக இருக்கும். காரம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் நம்ம வந்து நம்ம வந்து ஒரு கப்பு மிக்சர் எடுத்துருக்கோம். கடையில் வாங்கினாலும் பரவாயில்ல, வீட்டில் செய்து இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மிக்சர் இதிலே போட்டுக்கோங்க. போட்டு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு கப்பு சாதம் ஒரு கப்பு சாதம் இதிலையே போட்டுக்கலாம். இதுவும் சேர்த்து எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நம்ம ஆஃபீஸுக்கு செய்து எடுத்துகிட்டு போகலாம், கொடுத்து அனுப்பலாம் லஞ்சு. நம்ம எதுவும் செய்ய ரொம்ப கஷ்டமாக இருக்குது, குழம்பு செய்யறதுக்கு, இது சாப்பாடெல்லாம் செய்யறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னா இந்த மாதிரி டக்குன்னு செய்து கொடுத்து அனுப்பலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதிலே கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, மிக்சர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். வீட்டிலே நீங்கள் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.